தேவநாமம் மகிமைப்படுவதாக. இன்னைக்கு நம்ம வேதத்திலிருந்து சில வினாக்களையும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். மொர்தெகாய்க்கு எஸ்தர் ராஜாத்தி என்ன உறவு? ஏ சகோதரி சித்தப்பா மகள், பி பெரியப்பா மகள், சி அக்காள் மகள், டி சித்தி மகள். சரியான விடை ஏ சகோதரி சித்தப்பா மகள். சிம்சோன் இறப்பதற்கு காரணமான பெண் யார்? ஏ மீகாள், பி தொற்காள், சி தெலீலாள், டி மார்த்தாள். சரியான விடை சி தெலீலாள். ஆதாமின் எந்த எலும்பை எடுத்து ஏவாள் படைக்கப்பட்டாள்? ஏ தொடை எலும்பு, பி விலா எலும்பு, சி கழுத்து எலும்பு, டி இடுப்பு எலும்பு. சரியான விடை பி விலா எலும்பு. ஈசாயின் கடைசி குமாரன் யார்? ஏ எலியாப், பி அபினதாப், சி யோனத்தான், டி தாவீது. சரியான விடை டி தாவீது. யாக்கோபின் கடைசி குமாரன் யார்? ஏ யோசேப்பு, பி பென்யமீன், சி யூதா, டி தான். சரியான விடை பி பென்யமீன். யாருடைய நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது? ஏ பேலேகு, பி நோவா, சி ஆபிரகாம், டி ஆதாம். சரியான விடை ஏ பேலேகு. எந்த தேசத்தை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம்? ஏ இஸ்ரவேல், பி எகிப்து, சி பாலஸ்தீனம், டி லெபனான். சரியான விடை ஏ இஸ்ரவேல்.